வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, jailer ரசிகர்கள் இருப்பீங்களா, குறிப்பாக rajinikanth அவர்களோட ரசிகர்கள், உங்களுக்கு பிக் டாபிக் தான். நிகழ்ச்சியில் போகலாம். Jailer படம், இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் ஆச்சு, உலகம் முழுக்கவே தலைவர் அளப்பற இதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுது. அந்த அளவுக்கு இந்த படம் சார்ந்து எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுல, அதை பூர்த்தி பண்ணிட்டதா ரஜினி ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தரப்பு ஆடியன்ஸ் சொல்கிறது இல்லைங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு இந்த சினிமாவில் இருக்கிற போட்டி காரணமாகவே வேற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. அது எப்பேற்பட்ட கருத்துக்களை அந்த தரப்பு முன்வைக்கிறாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குரோம்பேட்டை வெற்றி தாட்டில் அது கைகளை பொறுக்க முடிஞ்சதெல்லாம் நம்ம முந்தைய வீடியோலேயே பேசியிருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க யோகி பாபு அவர்கள் இருக்காங்களே, அவர் ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்காரு சோஷியல் மீடியாவில். புதுசாக இருக்குல்ல, ஏன்னா யோகி பாபு அவர்கள் நடிக்கிற ஒரு படம் வெளியான பிற்பாடு அவர் இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிலேயோ அப்படி இல்லைனா அந்த படம் சார்ந்த பதிவிடுறதையோ பெருசாக பண்ணி நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இந்த jailer படம் ரிலீஸ் ஆயிருக்க இந்த நேரத்தில் யோகி பாபு அவர்கள் அவரோட சமூக வலைதள பக்கத்தில் இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம மாசாக இருக்குது இந்த வீடியோ. நம்ம jailer படம் பார்த்தப்ப ரஜினி சார் வர்ற ஒவ்வொரு ஃப்ரேமும் எப்படி ரசித்தோம், பேனு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, என்னடா எழுபத்தி மூணு வயசாக போது இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு லிட்டரலாக அந்த ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டை நம்ம கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா rajinikanth அவர்கள் நடித்த படங்களில் மிக முக்கியமான இந்த மாசான ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோற்றத்தை அப்படியே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. சிலைகளாக கிடையாதுங்க, சின்ன சின்ன போர்டு மாதிரி அந்த ஷேப்ஸ் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கேரக்டரும் நின்று பேசுகிற மாதிரி இருக்குது. இந்த jailer படம் பார்த்தவங்களில் ஒரு சிலர் சொல்கிற ஒரு விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வன்முறை ஹெவியாக இருக்குங்க. ஆக்சுவலாக சன் பிக்சர்ஸ் படம் அப்படின்னாலே குடும்பம் குடும்பமாக எல்லாருமே வருவாங்க. ஆனால் இந்த படத்தில் வன்முறை அப்படி இருக்குது. ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸில் தலையை வெட்டுறதை காட்டுறாங்க. சரி சறுக்குன்னு அந்த ஒரு சீன் போயிடும் அப்படின்னு பார்த்தா அந்த முண்டை முட்டை நிற்கிறத ஒரு ரெண்டு ஷார்ட் கிட்ட காட்டுறாங்க. எப்படிங்க குடும்பத்தோடு பார்க்க முடியும்? ஐயோ எங்களால் பார்க்கவே முடியலைங்க, நாங்களாம் கண்ணை மூடிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சில பேர் பதிவுகளை போட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, பேசவும் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டியும் குடும்பம் குடும்பமாக மக்கள் இந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நிதர்சனமான உண்மை.
எதுக்காக இந்த படத்தில் இவ்வளோ வன்முறை அப்படின்னு நம்ம Nelson அவர்களோட இந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல, அவரோட மைண்ட்லேருந்து யோசிச்சு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பதிலாக கிடைக்கும். பீஸ்ட் படம் வெளியான பிற்பாடு என்னை என்ன மாதிரி ட்ரோல் பண்ணீங்க, உங்களை ஏதோ என்னால் பண்ண முடியல, அதுதான் அந்த படத்தில் நான் பண்ணி வச்சிருக்கேன்ட்டு நம்ம Nelson அவர்களை இந்த அளவு வன்முறை காட்சிகளை இந்த jailer படத்தில் பயன்படுத்த ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கலாம் போல இருக்கு. எப்படி இருந்தால் நெல்சா ப்ரோவை எப்படி மாற்றி வச்சிருக்கோம் பாருங்க. ஆக்சுவலாக இப்போ ஒரு விஷயமும் தமிழ் சினிமாவில் ட்ரெண்டாக மாற ஆரம்பிச்சிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வன்முறை காட்சிகள் ஒரு படத்தில் இடம் பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு அந்த படம் பேசப்படும், அந்த படம் மெகா ஹிட் அடிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, எழுதப்படாத நம்பிக்கை இப்போ அப்படியே மலர்ந்துக்கிட்டே இருக்கு. இது ஆக்சுவலாக இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதோடு தான் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வயலன்ஸ் இருக்குல்ல, இந்த காட்சிகள் நிறைய இடம் பிடிச்சிருக்கும். இந்த ஒரு ஓடிடி அல்டிமேட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நோக்கி தான் இந்த தியேட்டரில் ரிலீஸ் ஆகிற படங்களும் இப்போ வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த படங்கள் இப்போவே ஓடிடி குவாலிட்டிக்கு வந்துருச்சு அப்படின்னா மெஷர்மெண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வன்முறை அதிகமாக இருந்தால் ஓடிடி ஈஸியாக விற்கலான்ற மாதிரி இந்த ஒரு குவாலிட்டிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஓடிடிக்கு செல் பண்ணுறப்ப அது இன்னும் ஈஸியாக முடிஞ்சிடும். மேபி இதனால கூட இந்த படத்தில் இவ்வளோ வன்முறைகள் இருக்கலாம்னு ஒரு தரப்பினர் கூற்றை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ரைட்டு, Nelson மட்டும் என் கையில் மாட்டினாப்ல அப்படின்னு ரஜினி ரசிகர்கள் பயங்கரமாக அங்கங்கே பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நெகட்டிவாக பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவாக இல்லைங்க. இந்த டைலாக் முதல்ல நான் கேட்கும் போது அப்படி தான் நினச்சேன். ஃபுல்லாக பைட்டை கேட்கும் போது தான் தெரியுது, Nelson மட்டும் கையில் கிடைச்சா அப்படின்னா முத்தம் கொடுத்து பாராட்டுவோம், முத்தம் மழையில் அந்த மனுஷன் நானே வச்சிருவோம். தலைவரை என்னமா செதுக்கி இருக்காப்புல ஸ்க்ரீனில், நெல்சா ப்ரோ கம்பேக் வேற லெவல். அதுவும் இது வரைக்கும் நாங்கள் பார்க்காத ஒரு ரஜினி அவர்கள் அப்பியரன்ஸை இந்த படத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்ட்டு rajinikanth அவர்களோட ரசிகர்கள் சிலாகிக்கிறாங்க. ஸோ முத்த மழையை பொழியறதுக்காக தான் நெல்சா ப்ரோவை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நெல்சா ப்ரோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் தியேட்டராக போயிட்டு இருக்காருங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சத்யம் தியேட்டர் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ரசிகர்களோட ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக பார்த்து சந்தோஷப்பட்டார், மகிழ்வித்து மகிழ்ந்தார். இதே மாதிரி சென்னையில் இருக்க இன்னும் பிரதானமான தியேட்டர்கள்லையும் நம்ம Nelson அவர்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. படம் எடுத்து முடிச்ச கையோடு இப்போ படம் எடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு தியேட்டரா. இந்த மனுஷனோட ஆசையே இதுதான். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாடத்தை தமிழ்நாடு மக்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்க. ஸோ அந்த தப்பை நான் திரும்ப பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லி சொல்லி நினச்சி நினச்சி எடுத்த படமாக தான் jailer வந்திருக்கு. இதில் உங்களோட ரெஸ்பான்ஸ் எந்தளவா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த மனுஷன் பார்க்குறாரு. பார்க்குற இடங்கள்லாம் அவருக்கு ஹாப்பி தாங்க. அவர் எந்தெந்த சீக்வன்ஸுக்கெல்லாம் கைத்தட்டல்கள் வரணும்னு நினச்சாரோ அதை விட ஒரு படி மேலே வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ரஜினிசம் இருக்கிற வரைக்கும் தியேட்டரில் அளப்பாறைக்கு பஞ்சமே இருக்காது. இந்த மனுஷன் சும்மா இருந்தாலும் சுற்றி சுற்றி இருக்கிற சில பேர் இவரை சும்மா விடுற மாதிரி தெரியலைங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஆக்சுவலாக சன் பிக்சர்ஸோட லோகோ போட்டு பேக்ரவுண்டில் jailer அப்படின்ற இமேஜை வச்சு அந்த டைட்டில் இமேஜை வச்சுட்டு ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். Nelson திலீப் குமார்னு அவரோட பேரை போட்டு கிரீட்டிங்ஸ்னு ஆரம்பிச்சு ப்ராப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ரக்சரில் இது ரெடி பண்ணியிருக்காங்க ரெடி பண்ணியிருக்காங்க ஓகேவா. அதில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் இருக்கு என்னன்னா, இந்த விக்ரம் படம் ரிலீஸ் ஆச்சுல, அதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு பதிவை போட்டார். இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கைதி படத்தை பார்த்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு. Because அது எல்சியூ, இந்த லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அது கீழே வர படம்ன்றதுனால அந்த மனுஷன் அதை போட்டிருந்தாரு. அப்போ அது மிகப்பெரிய பரபரப்புக்குள்ளான ஒரு டாக்கா மாறுச்சு. ஓ, இது போலாம் விஷயம் பண்ண முடியுமா தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே டச்சில் தான் ஏதோ லோகேஷ் அவர்களை ஃபாலோ பண்ணுறவங்க என்னன்னு தெரியல, இப்போ ஏற்பட்ட விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. அதான் Nelson அவர்களே சொல்லியிருக்காப்லையா, நீங்கள் எல்லாரும் jailer படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோலமாவு கோகிலா, டாக்டர் இந்த ரெண்டு படங்களையும் பார்த்துட்டு வந்துருங்க, அப்பதான் jailer வேர்ல்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியும்ட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. என்ன ப்ரோ இது, நாங்களும் jailer படம் பார்த்துட்டோம், ஆனால் அதில் யூனிவர்ஸ் முதல்ல எதுவுமே இல்லையே, இந்த எல்சியூ மாதிரி என்சியூ உருவாகுதா என்ன, Nelson சினிமாட்டிக் யூனிவர்ஸ். ஆனால் படத்தை பார்க்குறப்ப எங்களுக்கு எதுவுமே அப்படி தெரியலையே. இந்த ஷோகேஸ் வீடியோ வந்தப்போ கூட jailer சார்ந்து ஒரு ஓரத்தில் ரஜினி சார் அவரோட வீட்டில் ஒரு ஷார்ட் காட்டுறப்ப சிவகார்த்திகேயன் அவர்களும் rajinikanth அவர்களும் ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படம் அப்படி கண்ணில் தென்படுற மாதிரி இருந்துச்சு. அதில் கூட நாங்கள் சரியாக கிளாரிஃபை ஆகலை, அது ஏதோ டவுட்டை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்ப இந்த jailer படம் பார்த்து முடிச்சுட்டு வந்த எங்களுக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களை யாரும் குழம்பாதீங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை உண்மை நினச்சி பல பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக கூட வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, லோகேஷ் மட்டும் தான் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் பண்ணுவாரா, என் தலை களம் இறங்கிட்டாருப்பா நெல்சா ப்ரோ, அவரும் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் பண்ணுறாருன்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்பி பல பேரும் ஷேர் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் உண்மை என்னன்னா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சன் பிக்சர்ஸ் வெளியிடலை, டிரெக்டர் Nelson அவர்களே வெளியிடலை. இந்த ரெண்டு பேர் தான் இது சம்மந்தமாக பேசக்கூடிய உரித்தானவங்களே. ஆனால் அவங்களே பேசல, இதை பற்றி அவங்க வெளியிடவே இல்லை. ஏதோ ஒரு பயபுள்ள கிரியேட் பண்ணி போட்டிருங்க அந்த போஸ்ட்டை. ஆனால் அதை உண்மை நினச்சி பல பேரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ராப்பராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, Kalanithi Maran sir, Anirudh, Jailer, superstar rajinikanth, Jailer, Kolamaavu Kokila, doctor, Jailer, முக்கியமான வார்த்தைகளை இந்த போல்டு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஹைலைட் பண்ணி அது வரைக்கும் யோசிச்சு பண்ணியிருக்காங்க. நம்ம பசங்களுக்கு திறமை வேற லெவலில் இருக்குது, ஆனால் அது எங்கே பயன்படுத்திருக்காங்க பாருங்க ஒரு விஷயத்தை கிளப்பி விட்றதுக்கு. நம்ம jailer படத்தை பற்றி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாலையும் பெரிய டாக் இருக்க தான் செய்யுது. குறிப்பாக சவுத் இந்தியாவில் திருவிழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் சிஎன்என் இருக்குல்ல, அதோட வெப்சைட்லேயே jailer சம்மந்தமான நியூஸ் போடப்பட்டிருக்குங்க. இது சம்மந்தமான ஒரு நியூஸை அப்படியே ஒரு ஆர்டிக்கல் ஃபார்மேட்டில் கேரி பண்ணியிருக்காங்க அந்த வெப்சைட்டில். இது தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த ஒரு குறிப்பிட்ட article. A new film in South India is so huge companies are giving workers a day off to watch it. அதாவது நம்ம தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படத்தை பார்க்கறதுக்காக சில நிறுவனங்கள் லீவே விட்டுருக்காங்க அவங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு. அந்த அளவுக்கு படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்காதுன்னு சிஎன்என்ல jailer சம்பந்தமான நியூஸ் வந்திருக்கு. கீழே சில ஃபோட்டோஸையும் அவங்க வச்சிருக்காங்க, அதுவும் தரமாக இருக்குங்க. jailer படம் ஓடிட்டு இருந்தப்ப தியேட்டருக்குள்ளே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸையும் அவங்க இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு லைன் ஒன்று வருங்க அந்த ஆர்டிக்கலில், அ கல்ட் லைக் ஃபாலோயிங்னு சொல்லிட்டு.
உண்மை நிதர்சனம், மாற்று கருத்தே இல்லை. சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ் அப்படின்றவங்க இப்போ வரைக்கும் கல்ட் லைக் ஃபாலோவர்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப படம் மெகா ஹிட்டு, பிளாக் பஸ்டர், எந்த பக்கமும் நெகட்டிவான ரிவ்யூவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் மக்களை தவறு. கலவையான விமர்சனம் தான் இப்போ வரைக்கும் இந்த jailer படம் சார்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தரப்பில் சொல்கிறது ஆகா ஓஹோன்றாங்க, இன்னொரு பக்கம் இன்னும் நல்லா எடுத்துருக்கலாம் ப்ரோ அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் ப்ரோ ஆவரேஜ் ப்ரோ அப்படின்றாங்க. ஆனால் என்னதான் இது போல் நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஒரு பக்கம் வந்தாலும் உலகம் முழுக்க மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தியேட்டர்ஸில் jailer படம் தான் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. முத நாள் இந்த ரிவ்யூ பேடாக இருக்குது அப்படின்னா சில தியேட்டர்காரங்க யோசிக்கலாம், இந்த படத்தை எடுத்துகிட்டு வேறு எதனா படம் போடலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வேறு என்ன படம் ஆல்டர்னேட்டிவ் கையில் இருக்குது? ஒரே படம் சோலோ ரிலீஸாக வந்திருக்கு, ஒட்டு மொத்தமாக எல்லா தியேட்டரையும் ஆக்குபை பண்ணுற மாதிரி. இவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் அவர்கள், ஈடு இணையற்ற ஒரு நட்சத்திரம், அவரோட படம் வெளியாகிறப்ப வேறு யாருன்னா ரேஸுக்கு வரதுக்கு யோசிப்பாங்க. இதுக்கு முன்னாடி சில பேர் வந்திருக்காங்க, ஆனால் இந்த வாட்டி பெருசாக அந்த ரேஸில் யாருமே வரல. ஸோ என்னதான் கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் மூவாயிரத்து ஐநூறு தேட்டர்களையும் தாண்டி படம் நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்குது. தென்னிந்தியாவே அலற விட்ட முதல் தமிழ் படமாக இந்த படத்தை சொல்லலாம். என்னப்பா இது ஒரு பியூர் ரஜினி ஃபேனாக பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த சைடும் நான் எடுக்கல மக்களே, நான் ஓப்பனாக சொல்கிறேன் இந்த விஷயத்த. சவுத் இந்தியாவில் இது போல் ஒரு தமிழ் படத்துக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதே இல்லை. இதை பற்றி இன்னும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். அதாவது ரிலீஸ் ஆன நாள் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் நாள், அப்போ ஆல் ஏரியாவில் jailer நம்பர் ஒன் அப்படின்ற ரிப்போர்ட் மட்டும் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் கேரளாவை எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துங்க, ஆந்திராவை எடுத்துக்கங்க, இங்கெல்லாம் கொண்டாடப்படுற ஒரே படமாக jailer படம் எழுந்து நிற்கிது. இது ஒரு தமிழ் படம், அங்கே டப் பண்ணப்பட்டிருக்கு, அவ்வளோதான், ரீமேக் கூட கிடையாது, டப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு படத்துக்கு அங்கே சரியான ரெஸ்பான்ஸு. இதில் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகி இருக்கிறது வியாழக்கிழமை, வீக் டே, வீக்கெண்டு கூட கிடையாது, வீக் டே. இன்னொன்று சிறப்பு காட்சி அப்படின்றது இந்த படத்துக்கு இங்கே கொடுக்கவே படலை. ஆனாலும் தமிழ்நாட்டில் இந்த jailer படம் ஓடின எல்லா திரையரங்குகளும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தான். இந்த வீக் டேல ரிலீஸ் ஆகியும் சரியான ரெஸ்பான்ஸு, ஸ்பெஷல் ஷோ இல்லை இருந்தாலும் சரியான ரெஸ்பான்ஸு. இதனால jailer யூனிக்கான ஒரு ஃபிலிம்னு சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான். எதுக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் படத்துக்கு இருக்குன்னா ஒரே காரணம் rajinikanth அவர்கள். இப்போ ஒரு தகவல் கிடச்சிருக்குங்க, அப்படியே நம்ம லைட்டாக விசாரிச்சு பார்ப்போம். அந்த மாதிரி விசாரிக்கிறப்போ ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இந்த முதல் நாளில் jailer படம் எவ்வளோ வசூலிச்சிருக்கலாம், இது சம்மந்தமான தகவல் தான். இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். இது வரைக்கும் ப்ரொடக்ஷன் கம்பெனி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஜஸ்ட் இந்த சினிமா சைடில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட கேட்குறப்ப சொல்கிற தகவல்கள் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு முழுசாக தொகுத்து வழங்குறேன். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சா நேற்றுக்கு, இந்த முதல் நாளில் மட்டுமே நம்ம தமிழ்நாட்டில் jailer இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னொரு பக்கம் கர்நாடகா எடுத்துக்கங்க, அதுதான் நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். பதினோரு கோடி ரூபாய் வாங்க கர்நாடகாவில் மட்டும் இந்த படத்துக்கு. ஆந்திரா தெலுங்கானா கம்பைண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த முதல் நாள்லேயே பத்து கோடி ரூபாவும், கேரளாவில் ஆறு கோடி ரூபாய் இந்த jailer வசூல் பண்ணியிருக்கான் ஃபர்ஸ்ட் டேலியே. வட இந்தியா எடுத்துக்கிட்டாலும் மூணு கோடி ரூபாய் வரைக்கும் jailer படம் கல்லா கட்டியிருக்கான். இதெல்லாம் முத நாள் மட்டும் தான் சொல்கிறேன், அடுத்தடுத்த நாட்கள் போக போக இது கண்டிப்பாக மேலே போகலாம்.
இந்த வியாழக்கிழமை மொத்த வசூல் தகவல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்தியா அளவில் ஒட்டுமொத்தமாக அக்குமுலேட் பண்ணி பார்த்தா ஐம்பத்தஞ்சு கோடி ரூபான்றாங்க. வெளிநாடுகள் இந்த ஓவர்சீஸ்லாம் இருக்குல்ல, அது ஒட்டுமொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி ரூபான்றாங்க. ஸோ இந்த jailer படத்தோட ஒட்டுமொத்த முதல் நாள் வசூல் அப்படின்றது இந்த இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸ் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கோடி ரூபாய் வந்து நிற்குதுங்க. அந்த டைம்லலாம் ஒரு படம் ஒட்டுமொத்தமாக நூறு கோடி வசூல் பண்ணாலே பெரிய கலெக்ஷன் கொடுத்த படம், வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம்னு சொல்லுவோம். ஆனால் jailer படம் பார்த்தீங்களா ஒரே நாளில் தொண்ணூறு கோடி ரூபான்றாங்க. இது ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் கம்பெனி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ண பிற்பாடு இந்த வேல்யூவேஷன் சற்று ஏறலாம், இல்லைனா சற்று இறங்கலாம். ஆனால் இந்த ஒரு தொகை வரைக்கும் box office collection இப்போ சொல்கிறாங்க. இது போல் சினிமா வட்டாரத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா பெரிய விஷயங்க. பார்க்கலாம், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, அமெரிக்காலையும் இந்த jailer படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அங்கே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா ஒரு பெரிய தகவலும் கிடச்சிருக்கு. அதாவது அமெரிக்காவில் இது வரைக்கும் வெளியான தமிழ் படங்கள் இருக்குல்ல, அந்த தமிழ் படங்கள்லேயே ஜெயிலருக்கு தான் இந்த ஓப்பனிங் கிடச்சிருக்கிறதா ஒரு பெரிய டாக் இப்போ வளம் வந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவில் இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. இது ஆக்சுவலாக இந்த ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில வெளிநாடுகள்லையும் இந்த விஷயம் நடக்கும்னு நம்புறேன். இந்த வெளிநாடுகளை சேர்ந்தவங்களா இருக்காங்களே, குறிப்பாக அமெரிக்காலேயே பிறந்து வளர்ந்தவங்க, இல்லைனா யூகேல பிறந்து வளர்ந்தவங்க, இது போல இருக்கவங்களாம், அவங்கள நம்ம ஆளுங்க இருப்பாங்க பாருங்க, தமிழ் ஆட்கள் இங்கேருந்து போயிட்டு அங்கே செட்டில் ஆனவங்களாம் என்ஆர்ஐயா இருக்கவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பின் காரணமாக அவங்களையும் தேட்டருக்கு அழைச்சிட்டு போகிறாங்களாம். வாங்க இது போல் ஒரு தமிழ் படம், superstar rajinikanth அவர்கள் படம் வந்து பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருக்கும்னு இவங்களை இது போல் கூப்பிட்டு போகிறாங்களாம். போயிட்டு படம் பார்த்துட்டு வர்ற அவங்களும் நெகட்டிவாக எதுவுமே சொல்லலைங்க. ரிவ்யூ கொடுக்குறப்ப நம்மளாச்சும் நெகட்டிவாக எதுனா சொல்லுவோம்ல, அவங்க அது கூட சொல்லலை. படம் ஓப்பனிங் சூப்பராக இருந்துச்சு, இன்டர்வல் அருமையாக இருந்துச்சு, அவர் யாரோ ரஜினின்னு சொல்லி காமிச்சாங்க என்கிட்ட, அப்படி இருக்கார் அவர் பார்க்கறதுக்கு. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் பார்த்த மொத படம் இதுதான், ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு உச்சி முகர்ந்து பாராட்டுறாங்க. இது வரைக்கும் ரஜினி ஃபைடு அப்படின்றது நம்ம ஆட்கள் சார்ந்து மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எலக்ட்ரிசிட்டி மாதிரி ரஜினி ஃபைட் அங்கே வரைக்கும் பரவிட்டு இருக்குன்னா பெரிய விஷயங்க. இந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாடு தியேட்டர்களை சேர்ந்த உரிமையாளர்கள் இருக்காங்களே, அவங்க தரப்பில் ஒரு டாக் பெருசாக போயிட்டுருக்கு. அதாவது இது வரைக்கும் வெளியான தமிழ் படங்கள் இருக்குல்ல, அந்த படங்களோட சாதனையை, வசூல் சாதனையை இந்த jailer படம் முறியடிக்க வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த jailer படம் ரிலீஸ் ஆகிருக்க டைம் சரியான டைம். ஏன்னா அந்த வீக்கெண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மண்டேக்கு அடுத்து சுதந்திர தினம் வேற வருது, ஆகஸ்ட் பதினஞ்சு. ஸோ அன்னைக்கு பொது விடுமுறை வேறு, அன்னைக்கு கண்டிப்பாக எல்லா திரையரங்குகளும் ஹவுஸ்ஃபுல்லாக, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அந்த சினிமா வட்டாரம் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான்கே நாட்களுக்குள்ள இந்த jailer படம் இரநூறு கோடி ரூபாய் வசூல் அப்படின்ற சாதனையை படைக்கும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு எந்த அளவு நம்பிக்கை இருக்குது மக்களே? ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலீஸ் ஆன நாள்லேருந்து கரெக்டாக நான்கு நாட்கள் எடுத்துக்கிட்டா இந்த இரநூறு கோடி ரூபாய் வசூல் அப்படின்றது சாத்தியமாயிடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா முதல் நாள் வசூலே தொண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் பேச்சு அடிபட்டு இருக்கு. அப்போ இந்த இரநூறு கோடி ரூபாய் வசூலும் நான்கு நாட்களுக்குள்ள சாத்தியப்படலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள எத்தனை பேர் என்ன jailer படம் பார்க்கலன்னு தெரியல. ஆனால் அந்த ஆசை மட்டும் பல பேருக்கு இருக்கும்னு நம்புறேன். நம்ம பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் அவர்கள் இருக்காங்களே, இவர் வரைக்குமே இந்த படம் பார்ப்பதற்கான ஆர்வம் இருக்குல்ல, தனக்குள்ள எந்த அளவு இருக்குன்னு வெளிப்படுத்தியிருக்காருங்க.
ஆஸ்க் எஸ்ஆர்கே, அதாவது ஷாருக் கான் அவர்கள்கிட்ட நீங்கள் விரும்புகிற கேள்விகளை கேட்கலாம். ஒரு கியூ அண்ட் ஏ செஷன் மாதிரி நடந்திருக்கு. அதில் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இது போல் நீங்கள் jailer படம் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்ன விஷயம், கண்டிப்பாக ஓகேவா, டெஃபினெட்லி நான் அந்த படத்தை பார்ப்பேன், எனக்கு அந்த படம் பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்குன்னு அந்த மனுஷன் சொல்லியிருக்காருங்க. இந்த jailer படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் எங்கள் டீமோடு போய் பார்த்துருந்தோம். பார்த்தப்ப எங்களுக்கு அந்த கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கட்டும், வைபு கிரியேட் ஆகிறதா இருக்கட்டும், அதெல்லாம் மிதமிஞ்சி தான் இருந்துச்சு. அதில் எந்த விதமான குறையும் இல்லை. ஃபுல்லாக நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா rajinikanth அவர்கள் படம் எப்படி இருக்குமோ அதை அப்படி என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சிவானா இருக்கார்ல, சிவராஜ்குமார் அவர்கள், இவர் வர்ற சீனுக்கு கிளாப் அழிச்சு வரும் தேட்டரில். எங்களுக்கு ஒரு கட்டம் மிரட்சி, என்னடா இது superstar rajinikanth அவர்கள் படத்துக்கு வந்தோம், ஆனால் சிவாண்ணா வர அந்த சீக்வன்ஸுக்கெல்லாம் கிளாப் இப்படி விண்ண பழகுதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் ஒரு தமிழ் படத்தில், நேரடி தமிழ் படத்தில் கூட இவர் நடிக்கலாம் போல இருக்குங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மனுஷனுக்கு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏற்கனவே jailer படம் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இவரோட முகம் பரிச்சயம் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் கேப்டன் மில்லர் படம் இருக்குல்ல, அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்ல. அந்த படம் ரிலீஸ் ஆனால் அது மூலமாக இன்னும் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நடிகராக சிவராஜ்குமார் அவர்கள் மாறிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன, நேரடி தமிழ் படம் நடித்தாலும் ரெஸ்பான்ஸிங்க நல்லா இருக்க தான் போகுது. எங்களுக்கு இந்த jailer படம் பார்க்குறப்ப இதாங்க புதுசாக இருந்துச்சு. ரஜினி சார் அவர்களையும் தாண்டி, மோகன்லால் அவர்களையும் தாண்டி இந்த ஒரு மனுஷனுக்கு பிறந்த விசில் இருக்கு பாருங்க, வார்த்தைகளால் விவரிக்க முடியல, அப்படி இருந்துச்சு அந்த வைபு. இந்த நேரத்தில் இந்த கன்னடாவில் இருக்க ரசிகர்களாக இருக்காங்களே, சினிமா ரசிகர்கள்லாம், அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. அது என்னன்னா, சிவாண்ணா அவர்களுக்கு இந்த அளவு தமிழ்நாட்டில் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு jailer படம் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா அந்த சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிற வீடியோஸ்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டு தேட்டர்ஸில் ஆடியன்ஸ் இவரோட ஃப்ரேம் சார்ந்து எந்த அளவு என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நாங்கள் பார்த்தப்ப தான் எங்களுக்கே புரியுது. ஸோ கன்னடா சினிமா இண்டஸ்ட்ரி இது வரைக்கும் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. சிவாண்ணா அவர்கள் நடிக்கிற படங்களை சவுத் இந்தியா முழுக்க அவங்க கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா இந்த மனுஷன் இடத்துக்கு வேற லெவல் உச்சத்தில் இருந்திருப்பாரு. அப்பேற்பட்ட திறமைசாலியான சிவாண்ணா அவர்களை கன்னடா சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க சரியா பயன்படுத்தலையோ அப்படின்ற ஐயம் தங்களுக்கு எழுறதா அவங்க இப்போ பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு படங்க சவுத் இந்தியா முழுக்க எந்த அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு பாருங்க. கவனித்தீர்களா? jailer படம் போறப்ப ஒன்றை கவனித்தீர்களா? இந்த இடைவேளை காட்சி முடிஞ்சிரும்ல ஜெயிலர்ல, முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்ல நம்ம பாப்கார்ன் வாங்குறது அதுன்னு போயிட்டு வந்து திரும்ப சீட்டில் வந்து அமருவோம். அந்த டைம்ல கரெக்டாக ஒன்று லியோ படத்தோட முன்னோட்ட காட்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கும், அப்படி இல்லைன்னா கேப்டன் மில்லர் படத்தோட முன்னோட்ட காட்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த லியோ படத்தோட புரோட்டகனிஸ்ட் நடிகர் விஜய் அவர்கள், கேப்டன் மில்லரோட புரோட்டகனிஸ்ட் தனுஷ் அவர்கள். விஜய் அவர்கள் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, சூப்பர் ஸ்டார்ன்ற பஞ்சாயத்து எழுந்ததுமே விஜய் அவர்கள் பேர் தான் முதல்ல வந்து நின்றுச்சு. இப்போ வரைக்கும் ரஜினி ரசிகர்கள் வெர்சஸ் விஜய் ரசிகர்கள்னு புரிதல் இல்லாமல் சில பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த சண்டையோட வெளிப்பாடு தான் குரோம்பேட் வெற்றி தாட்டு வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். அது ஒரு பக்கம். ஸோ அது சார்ந்த லியோ, இன்னொரு பக்கம் நடிகர் தனுஷ் அவர்கள். இதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம், அவங்களோட ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ இந்த ரெண்டு படங்களோட முன்னோட்ட காட்சிகளும் jailer படத்தோட அந்த இடைவேளை அப்போ இந்த ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில தேட்டர்ஸில் அங்கேயும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்டு தாங்க இருந்துச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. jailer படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு எந்த அளவு வைப்பில் ஆடியன்ஸ் இருந்தாங்களோ அதே வைப்பை கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இந்த ரெண்டு படங்களோட முன்னோட்ட காட்சிகளும் அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுவே ஒரு போட்டி மனப்பான்மையை மேபி ஏற்படுத்தலாம் இந்த தேட்டர்ஸ்குள்ளே. அதாவது எந்த படம் போகிறப்ப எந்த ட்ரெய்லர் வரணும், எந்த டீசர் வரணும், இல்லை எந்த படத்தோட முன்னோட்ட காட்சி ஒன்று வரணும் அப்படின்றத இதுக்கப்புறம் முடிவு பண்ணுவாங்க போல இருக்குது. இதை ஆக்சுவலாக நான் இன்னும் ஆழமாக போய் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரைட்டு, இந்த ஒரு ட்வீட், ஒரே ஒரு ட்வீட்டுங்க, ரீட்வீட்டை குவிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அப்படி போய்கிட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டுன்ற பேரில் பல பேரும் பல விஷயங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மனுஷன் பயன்படுத்துறது ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான். ஆனால் அந்த கீழே பஞ்சாயத்து இருக்கு பாருங்க, நிறைய போய்கிட்டு இருக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம விபி இருக்காப்புல வெங்கட் பிரபு அவர்கள். இவர் ஒரு ட்வீட்டை போட்டாருங்க. இந்த jailer படம் இருக்குல்ல, இதை சார்ந்து என்ன போட்டாரு, தலைவர் நிரந்தரம் அப்படின்னு போட்டுட்டு ஃபயர் எமோஜியை பக்கத்தில் வச்சிட்டாப்புல. தலைவர் நிரந்தரம், உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ட்வீட்டு கீழே தான் அத்தனை ட்வீட் போய்கிட்டு இருக்கு. Because இவர் அடுத்து இயக்க போகிறது நடிகர் விஜய் அவர்கள். அவர் நடிக்கிற படத்தை இவர் இயக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் அந்த படத்துக்கு பின்னணி இசையமைக்கிறார் விஷயமும் தெளிவாயிடுச்சு. அப்பேற்பட்ட இந்த சூழல்ல இவர் தலைவர் நிரந்தரம்னு இந்த ரெண்டு வார்த்தையை போட்டதும் சில பேர் இதை புடிச்சுக்கிட்டாங்க. நான் ப்ரோ நீங்கள் எப்படி பண்ணலாமா, நீங்கள் எப்படி பண்ணலாமான்னு கீழே கமெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. வெங்கட் பிரபு அவர்கள் மனசில் எழுதி வச்சுக்காம தான் போட்டிருப்பாரு. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே superstar rajinikanth அப்படின்றவரை ஒரு குருவாக தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவரை பார்த்து தன்னோட நடிப்பை மெருகேத்துறதா தான் பல நடிகர்களும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி சினிமா கலைஞர்களை இன்ஸ்பயர் பண்ணுற ஒரு பர்சனாக இந்த மனுஷன் எப்போ வரைக்கும் இருக்க தான் சார் rajinikanth அவர்கள். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் விபி அவர்கள் இந்த ட்வீட்டை போட்டிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணது ஒன்று, ரிசல்ட் வந்தது ஒன்று. என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ரெக்கார்ட் பிரேக்கர் மட்டும் இல்லை, ரெக்கார்ட் மேக்கரும் rajinikanth அவர்கள் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.